அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 33 சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 ஏக்கரா 33 சென்ட்டுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கம்பி வேலி பென்சிங் வந்துடுங்க. கேட்டிலிருந்து பக்காவாக வந்துடுங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா மண் தடம்ங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டியாக வருதுங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் நடந்துகிட்ருக்கக்கூடிய ஏரியாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும், தென்னை மரங்க எல்லாமே இருக்குதுங்க. இதை வந்து பக்கத்து தோட்டம்ங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடு மேய்ச்சலுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பார்த்திங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டியாக அர்ஜென்ட் சேலாக வந்திருக்குதுங்க, விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதலீட்டுக்கு வந்து அருமையான இடம்ங்க. விவசாய பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, கமர்ஷியல் பர்பஸ்க்குமா இருந்தாலும் சரிங்க, அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி வருங்க. அதே மாதிரி திருப்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-60 கிலோமீட்டர் அந்த மாதிரி தூரம் வருங்க. ஃப்யூச்சர் investment டுக்கு பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இது வந்து டோட்டலாக 200 அடி ரோடு பேஸ் வர்றதுனால பார்த்திங்கன்னா 2 பேர் கூட வாங்கிக்கலாங்க. சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தால் கூட ரோடு பேஸ் வர்ற மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 33 சென்ட் டோட்டல் ப்ரைஸாக 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.